Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவு வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா கழுவிட்டேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் அல்லது குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது இது அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம ஜவ்வரிசி எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு இப்போ வெயிட் போட்டு ஒரு நாலு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே வந்து நல்லா அப்படி கடைச்சி விட்டுறலாம். கடைஞ்சி விட்டுட்டு இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். நல்லா ஊறி வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வேக விட்டுறலாம். நம்ம வந்து இது வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம பருப்பு, வெல்லம் இது எல்லாமே சேர்க்கணும். நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா வேகாது. இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கு பிறகு நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வெந்துடணும். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் அளவு வந்து உங்களுக்கு சரியான இனிப்பு இருக்கும். ஒரு அரை கப் தண்ணி. இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம வந்து டைரெக்டாக வந்து வெல்லத்தை சேர்த்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து மண்ணெலாம் இருக்கும். அதனால் இது லைட்டாக கொதிக்க வச்சுட்டதுக்கு பிறகு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே கரையட்டும். பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. இப்போ நம்ம வேக வச்சு பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். நல்லா பாசிப்பருப்பை வந்து நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துடலாம். அதில் இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா நல்லா உங்களுக்கு நல்லா திக்காயிடும். இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம நெய்யில் வறுத்த திராட்சை முந்திரியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதில் வந்து திராட்சையும் முந்திரியையும் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கொதிக்கும் போதே தே சேர்த்தோம் அப்படின்னா தேங்காய் பால் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி போயிடும். அதனால் ஒரு அரை கப் அளவு தேங்காய் பால் சேர்க்குறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா திக்காயிடும். பாருங்கள், சுவையான ஆரோக்கியமான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.